Hello friends, welcome to Sharveshwaran channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஒரு குட்டி கதையை பற்றி பார்க்க போகிறோம். கதையோட பேர் தாகமான காகம். ஒரு கோடை காலத்தில் காகம் ஒன்று இருந்தது. அந்த காகம் மிகுந்த தாகத்துடன் தண்ணீருக்காக அங்கும் இங்கும் அலைந்து கொண்டிருந்தது. காகத்திற்கு தாகம் அதிகமாகி கொண்டிருந்தது. அதற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. வெகு தூரம் பறந்து கொண்டே இருந்தது. எங்கும் தேடி தண்ணீர் கிடைக்கவில்லை. அப்பொழுது தூரத்தில் ஒரு வீட்டின் அருகே ஒரு குடுவையில் சிறிது தண்ணீர் இருப்பதைக் கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டது. அந்த குடுவைக்குள் இருந்த தண்ணீரை குடிக்க முயற்சித்தது. ஆனால் தண்ணீர் சிறிதளவே இருந்ததால் குடிக்க இயலவில்லை. அந்த குடுவைக்குள் இருக்கும் தண்ணீரை வெளியே கொண்டு வர முயற்சித்து கொண்டே இருந்தது. அதனால் முடியவில்லை. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இருந்தது. பிறகு அது சோர்ந்து விட்டது. குடுவையிலிருந்து தண்ணீரை எப்படி எடுப்பதென்று தெரியாமல் யோசித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது ஒரு யோசனை தோன்றியது. அருகில் இருந்த கற்களை எடுத்து அந்த குடுவைக்குள் போடத் தொடங்கியது. ஒன்றின் பின் ஒன்றாக கற்களை எடுத்து கொண்டு வந்து குடுவைக்குள் போட ஆரம்பித்தது. குடுவையில் தண்ணீரும் மேலே வர ஆரம்பித்தது. மேலே வந்த தண்ணீரை காகம் குடித்து தாகத்தை போக்கியது. பின் அங்கிருந்து சந்தோஷமாக பறந்து சென்றது. குட்டீஸ், இந்த கதையிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. பாய்.